இப்ப தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார்.
பஞ்சும் நீ தான் பேசுற, பாமும் நீ தான் விக்கிற, ஆனா பிரேம்ல மட்டும் ஏன்டா என்ன காட்டுற?
அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்த கூட்டலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கு. வெக்கப்படணும், வெக்கப்படணும்.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, கேட்டா வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது, எத்தனை நாளைக்கு சாவறது?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடைப்பிடிங்க.
அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சு வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டாங்க பண்ணி அனுப்பிப்பாங்க.
கஷ்டப்பட்டு சீரழிறனாலதான் உங்களை மாதிரி போலீஸ்காரங்களாம் வேலை கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு குலசாமியை நாங்க தான்டா.
அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம்.
பிரமாதம் அண்ணே, இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
எங்க ஆளு எல்லாம் காலங்காத்தால எட்டு மணிக்கு கிளம்பி வருவாங்க. நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போகலாம். நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது.
இதைத்தான் நான் பண்ண போறேன். இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா நீங்க அப்படி ஸ்டடியா நின்று வாதாடணும். அதுக்கு தான் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மேட்டர் சொல்லிட்டு போலான்னு.
ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்த போறேன். நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்வேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன்.
நல்லா இருக்கியா? ஏயா கழட்டுற? செருப்பு எடுத்துட்டு போயா?
நீ செருப்பை எடுத்து குடுக்கிறியா எறிறான்னு எவனுக்கா தெரியும்?
நில்லுன்ற இல்ல.
இந்த பாரு, நல்ல மனுஷன் மாதிரி நடிக்காத.
திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச செருப்பை கழட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்.
என்ன மீறி ஏரியால ஜெயிச்சிருவ நீ? உள்ள கால வச்ச யோ, என்ன நியாயம் இது?
நான் குமார் அவசரப்பட்டிய.
பார்த்தலாம். நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன். பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும். ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்ட்ட முறையிட போறேன். நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும்.
டேய் சும்மாறா.
இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு, இனி ஆரோக்கியமான அரசியல், விவாதம்,
டேய் சும்மாறா,
மரியாதை. அதெல்லாம் எதுக்கு மரியாதை?
டேய் சும்மாறா, சும்மாறா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.